நம்ம இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து முக்கியமான ஆயுதத்தை வந்து நம்மளோட இந்தியாலே தயாரிக்க போறாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன ஆயுதம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம இந்தியாவுக்கு வந்து சீனா, பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகள் கிட்ட இருந்துமே அச்சுறுத்தல் இருக்கனால நம்ம நாட்டில் வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் அதிகப்படுத்திட்டே வந்துட்டு இருக்கோம். அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து இருந்துகிட்டே வந்துட்டு இருக்குங்க. இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸை வந்து நம்ம பல நாடுகள்கிட்ட இருந்து இம்போர்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே சமயத்தில் நம்ம உள்நாட்டிலே வந்து தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அதோட அடுத்த கட்டமாக இப்போ என்ன வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, அமெரிக்காவோட javelin anti tank guided மிசைலை நம்மளோட உள்நாட்டிலே ரெண்டு நாடுகளும் சேர்ந்து தயாரிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் இருக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் நினைக்கலாம், அப்படி என்னப்பா இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸ்ல வந்து இருக்கு, இதோட வேலை என்ன, ஒண்ணுமே புரியலே அப்படின்னு வந்து நினைக்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இராணுவத்துல வந்து பீரங்கிகளோட பலன் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பீரங்கிகளை தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை தான் இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸ்ல வந்து இருக்குங்க. இதுவும் இந்த javelin anti tank guided மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து என்னன்னா, இதை போர்ட்டபுளாக நம்மளோட ராணுவ வீரர்கள் வந்து தோளில் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து டேங்க்ஸு, அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர்ஸு, ட்ரோன்ஸு இதெல்லாமே வந்து சுட்டு வீழ்த்தக்கூடிய திறன் வந்து இந்த ஒரு ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸ்ல வந்து இருக்குங்க. இதனால தான் இதை வந்து எப்படியாவது நம்மளோட உள்நாட்டில் வந்து தயாரிச்சணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கான பேச்சுவார்த்தை எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து நம்ம இந்தியாவுக்கு பயணம் வந்தார் பார்த்தீங்களா, அந்த சமயத்துல இருந்தே இதுக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ணி இதோட வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தாங்க நம்ம இந்தியா வந்து எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸை வந்து நம்ம வந்து ரொம்ப நாளாவே அதிகப்படுத்தணும் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்மளோட எல்லை பகுதியில் வந்து சீனா வந்து அதிகமான ஆயுதங்களை வந்து குவிச்சு டேங்க்ஸ் மாதிரி நிறைய ஆயுதங்களை வந்து குவிச்சு நம்மளை வந்து மிரட்டுறாங்க அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸை வச்சு ஈஸியாக சீனா வந்து தாக்கி வந்து அழிக்க முடியும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையில நம்ம இந்தியா வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸோட ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக முந்நூறு மீட்டர்ல இருந்து நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் வரைக்கும் இருக்கிற இலக்குகளை வந்து ஈஸியாக தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை வந்து இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸ்க்கு வந்து இருக்குங்க. இதுலேயே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸை வந்து நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து வேணும்னா டைரக்டாக இம்போர்ட் பண்ணலாம். ஆனால் அவங்க கிட்ட இருந்து டெக்னாலஜி வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி முழுக்க முழுக்க நம்மளோட உள்நாட்டிலே வந்து தயாரிக்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் இருக்கிறதுலே முக்கியமான விஷயம். ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து அமெரிக்கா ஆஃபர் கொடுக்கறது தான் ஒரு பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக இந்த javelin anti tank guided மிசைல்ஸுக்கு வந்து ஒரு சுப்பீரியர் பவர் வந்து இருக்குங்க. அதுலயும் குறிப்பாக இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து உக்ரைன் ராணுவம் வந்து இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸை நிறைய வந்து பயன்படுத்தினாங்க.
அது மூலமாக தான் இந்த anti tank guided missiles வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆச்சு. அதனால தான் எப்படியாவது இந்த anti tank guided missiles வந்து நம்மளோட உள்நாட்டிலே வந்து தயாரிக்கணும், அமெரிக்கா கூட கோஆப்ரேஷன் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணணும்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து இவ்வளோ முயற்சிகளை வந்து எடுத்து வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இந்த ஒரு பேச்சுவார்த்தை வந்து எந்த அளவுக்கு வெற்றிகரமாக முடியுது, நம்ம கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ணுறோமா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பலவிதமான நோக்கத்தில் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ரஷ்யா கூட வந்து ஒரு மிலிட்ரி பேக்டை வந்து சைன் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம அமெரிக்கா கூட இந்த மாதிரி சேர்ந்து ஒரு முக்கியமான ஆயுதத்தை வந்து தயாரிக்க போகிறோம், அதுக்கான அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னும் நம்ம இந்தியா வந்து நம்மளோட டிஃபென்ஸ் செக்டாரில் என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ண காத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.